இது வரைக்கும் mom amma Diy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் அதில் ஆல்ங்கிற ஆப்ஷன் வரும். அதை டச் பண்ணிங்கன்னா நான் போடுற latest videos
Hi friends, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு அருங்கோணம் கூட தான் பார்க்க போகிறோம். இதுக்கு 5.75 அடியில் 20 ஒயர் எடுத்திருக்கிறேன். பிங்க் கலர் ஒயர் எடுத்து நான் ஒரு ரோல் எடுத்து ரன்னிங் ஒயர் வச்சு நான் அடிபாகம் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம அந்த நாட் போட்டிருக்கோம். ஒரு நாட் போட்டுட்டு மேலே 4 லைன், அடிபாகம் 3 லைன் போட்டிருக்கேன். இடது பக்கமாக விட்ட ரன்னிங் ஒயரை வச்சு நம்ம ஒவ்வொரு ஒயராக கட் பண்ணணும். 20 8. அதுக்கடுத்து நான் ப்ளூ ஒயர் எடுத்திருக்கிறேன். ரன்னிங் ஒயர் எடுத்து இந்த ஒயரை வச்சே நாம் கார்னர் திருப்ப போகிறோம். எப்போதும் போல் நாம் ஏணிப்படி நாட் போட்டு தான் ஒவ்வொரு லைனும் பின்ன போகிறோம். இந்த ப்ளூ ரன்னிங் ஒயரை வச்சு நம்ம 3 லைன் போட போகிறோம். இந்த கூட பின்னுறதுக்கு 2 கலர் தேவைப்படும். நீங்கள் அடிபாகம் போடும்போதும் கொஞ்சம் டைட்டாகவே போட்டுக்கிட்டு வரணும். இதுக்கு நான் 2 கலர் எடுத்திருக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த கலர் விருப்பமோ அந்த கலர் 2 கலர் எடுத்துக்கிடுங்க. இது பிங்க் கலர் ஒரு ரோல் ஆகும். இந்த ப்ளூ வந்து அரை ரோல் கிட்ட ஆகும். கைப்பிடியோடு சேர்த்து அரை ரோல் தேவைப்படும். இப்போ இந்த பக்கத்தில் இருக்கிற ஒயரை வச்சு நாம் கார்னர் திருப்பிடலாம். இந்த ஒயரை வச்சு நம்ம 4 கார்னரும் திருப்பணும். இந்த மாதிரி முக்கோணமாக வரும். இதே மாதிரியே 4 கார்னர் வரும். இந்த மாதிரி டைட்டாகவே போட்டுக்கிட்டு வரணும். நம்ம அடிபாகமும் கொஞ்சம் டைட்டாக போட்டுக்கிட்டு வரணும். இந்த ஒயரை வச்சு 4 கார்னர் திருப்பிட்டு நம்ம ஃபஸ்ட்டு இந்த பக்கம் வர நான் பின்னிட்டு காட்டுறேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஒரு லைன் ஃபுல்லாகவே இந்த ப்ளூ ரன்னிங் ஒயரை வச்சு நான் பின்னியாச்சு. அதுக்கடுத்து நம்ம ஃபஸ்ட்டு காலடி விட்டுருக்கோம். அதை வந்து இடது பக்கமாக நம்ம சொருகிடலாம். இப்போ 4 கார்னர் போட்டாச்சு. அதே மாதிரியே முக்கோணமாக வரும் 4 பக்கமும். இப்படி வரும்போது தான் கூட வந்து ஷேப் கிடைக்கும். மேலே வர கூடை வளர்க்கலாம். அதுக்கடுத்து ரன்னிங் ஒயர் நேர்வழி ரன்னிங் இது ஏணிப்படி நட் போட்டு காட்டுறேன். இப்போ இந்த ஒயரை வந்து நம்ம சொருகிடலாம்.
ஃபஸ்ட்டு விட்ட நம்ம ரன்னிங் ஒயரை ஒரு 5 நாட் 6 நாட் கிட்ட சொருகியாச்சு. அதுக்கடுத்து இது லேடர் not போடலாம். இந்த பிங்க் கலர் ஒயரை வந்து இப்படி சுற்றும்போது அந்த ஹோல் இருக்கும், பக்கத்தில் வந்து ஹோல்ஸ் இருக்கும். அது வழியாக ஒயரை வந்து உள்ளே கொடுத்து வெளியே கொண்டு வரணும். இது வந்து கிராஸாக இல்லாமல் நேரவே இருக்கும். ஆனால் லைனும் ஒன்று போல் வரும். இதில் வந்து பக்கத்தில் இருக்க முடிச்ச கூட நீங்கள் எடுத்து பின்ன வேண்டாம். இப்போ இந்த ஹோல்ஸ் வழியாக வெளியே எடுத்துட்டோம். எடுத்துட்டு நம்ம எப்பொழுதும் போல் நார்மல் not போடுற மாதிரி போடணும். இப்படி போடும்போது ஒரே லைனாக வரும், ஏற்ற இறக்கம் இருக்காது. நம்ம கிராஸாக வந்து ஏணிப்படி நாட் போடும்போது பக்கத்தில் இருக்கிற முடிச்சை எடுத்து விட்டுட்டு இந்த ரன்னிங் ஒயரை சொருகணும். இப்போ இந்த ரன்னிங் ஒயர் வந்து உள்ளே இருந்து வரணும். அதனால பக்கத்தில் ஃபஸ்ட்டு நம்ம போட்ட முடிச்ச மேலே இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கிடணும். எடுத்து விட்டுட்டு இந்த ப்ளூ ரன்னிங் ஒயர் வந்து உள்ளே இருந்து வரும். அதுக்கு அடுத்த நாட் நம்ம பின்னணும். இப்போ அடுத்த லைன் பின்னணும். இந்த ஒயரை வச்சு நான் 3 லைன் பின்னுறேன். உங்களுக்கு இந்த மாதிரி ஒயர்ஸ், பாசிமணி எதுவும் தேவைப்பட்டால் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி கேளுங்க. நிறைய சகோதரிகள் வாங்கிக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் அவங்களுக்கு எல்லாருக்குமே. என்னோட வாட்ஸ்அப் நம்பர் 93 42 72 59 35. சிஓடி ஆப்ஷன் கிடையாது, இந்த ஆன்லைன் பேமெண்ட்டு தான். நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணும்போது உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் கம்மியாக கிடைச்சதுன்னா அங்கே வாங்கிக்கிடுங்க. உங்களுக்கு கிடைக்கல, கிளாஸ் ஒயர்லாம் எங்கள் ஊர் பக்கம் கிடைக்கல அப்படிங்கிறவங்க நீங்கள் மெசேஜ் பண்ணி வாங்கிக்கிடலாம். நீங்கள் அதில் மெசேஜ் பண்ணும்போது உங்களுக்கு நான் எப்படி அனுப்புறது, பீட்ஸோட ரேட்டு, ஒயர்ஸோட ரேட்டு எல்லாமே நான் சொல்கிறேன். இப்போ ஒரு லைன் பின்னிட்டேன். இதே மாதிரியே 3 லைன் பின்னிட்டு நான் ரன்னிங் ஒயரை கட் பண்ணியாச்சு. கட் பண்ணி சொருகியாச்சு. அதுக்கடுத்து நம்ம ரெண்டு ரெண்டாக எடுத்து கிராஸாக போடணும். இந்த அருங்கோணம் கூடையில் ஒரு லைன் வந்து கிராஸாக போடணும், ஒரு லைன் வந்து ரன்னிங் ஒயர் வச்சு பின்னணும். இப்போ வந்து ரெண்டு ரெண்டு ஒயராக எடுத்து நான் கிராஸாக போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் வந்து சுருக்கமாக தான் நான் சொல்லி கொடுக்குறேன். அடிபாகம் ஏற்கனவே உங்களுக்கு போட தெரியும், தெரியலன்னா நான் தனியாக கூட அடிபாகம் போடுறது எல்லாமே சொல்லியிருக்கேன். இதில் உயர காட்டுறது, உயர வெட்டுறது, அடிபாகம் ஒவ்வொரு லைனாக காட்டுறது, இது எல்லாமே காட்டும்போது உங்களுக்கு எரிச்சலாகவும் இருக்கும் திரும்ப திரும்ப பார்த்ததே பார்க்கும்போது. அதே மாதிரி தெரியலன்னா உங்களுக்கு தனியாக வேற நான் போட்டிருக்கேன், அதை வேணால் தரேன். ஒவ்வொரு வீடியோலையும் காட்டும்போது உங்களுக்கு பார்க்க முடியாது. அதனால தான் அடிபாகம் போட்டுட்டு நான் மேலே எப்படி பின்னுறது அப்படிங்கிறத காட்டுறேன். ஆனால் எப்பொழுதும் போல தான் நம்ம அடிபாகம் போடுறோம். ஒரு லைன் போட்டுட்டு அதே அளந்து இன்னொரு லைன் போடுறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டக்கூடியது அடிபாகம் தான். அது நான் நிறைய கூடைகளில் போட்டிருக்கேன். அதனால் இது அடி போட்டுட்டு உங்களுக்கு மேலே பின்னுறது காட்டுறேன். இப்போ ரெண்டு ரெண்டாக எடுத்து கிராஸாக நாட் போடுறேன். நிறைய சகோதரிகள் வந்து எவ்வளவுன்னு கேட்குறீங்க, மொத்தம் எவ்வளவுன்னு சொல்லுங்கம்மா அப்படிங்கிறீங்க. சொன்ன உடனேயே பைசா போட்டுறீங்க. அனுப்புவோமா அனுப்ப மாட்டோமாங்கிற சந்தேகம் கூட நீங்கள் கேட்கறதில்ல. அப்படி சிஸ்டர்ஸும் நிறையா வாங்குறீங்க. அவங்க எல்லாருக்குமே நான் மனமாற நான் நன்றி சொல்லிக்கிறேன். நீங்கள் தர்ற ஊக்கத்தில் தான் நான் வந்து சேல்ஸே பண்ணுறேன். இப்போ இந்த உயரை ரன்னிங் உயரை வச்சு நேராக போட்டுடலாம் ஒரு லைன். இந்த அருங்கோணம் கூட வந்து கொஞ்சம் ஒயர்லேயே நல்லா பெருசாகவே இருக்கும், ஈஸியாகவும் போட்டுடலாம். கூடையும் சீக்கிரம் வளர்ந்துடும். ஒவ்வொரு தடவையும் ரன்னிங் ஒயரை வந்து இப்போ பிங்க் கலர் ரன்னிங் ஒயரை கட் பண்ண வேண்டாம். ஏன்னா இதை வச்சே தான் நம்ம மேலே வர பின்னி கொண்டு வர போகிறோம். அதனால் நீங்கள் கட் பண்ணாமலே அப்படியே பின்னிடலாம். ஒரு லைன் பின்னிட்டு அப்படியே விட்டுருங்க ரன்னிங் ஒயரை. அதுக்கடுத்து நம்ம கிராஸாக போடணும். அதை மட்டும் கொஞ்சம் நான் தெளிவாக சொல்கிறேன். இப்போ ஒரு லைன் ஃபுல்லாக ரன்னிங் ஒயரை போட்டுட்டு இப்போ ரெண்டு ரெண்டாக எடுத்து நம்ம பின்னணும். அடுத்த லைன் வந்து ரெண்டு ரெண்டு ஒயராக எடுத்து நம்ம கிராஸாக பின்னணும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கடுத்து இந்த ரெண்டு ஒயர், அதுக்கடுத்து இந்த ரெண்டு ஒயர், இப்படியே ரெண்டு ரெண்டாக எடுத்து நம்ம கிராஸாக போடணும்.
இந்த மாதிரி போடணும். ஃபஸ்ட்டு நம்ம கிராஸாக போட்டோம், அதுக்கடுத்து ஒரு லைன் நேராக போட்டோம், அதுக்கடுத்து கிராஸாக போடுறோம். இப்படியே தான் ஒவ்வொரு லைனும் மேலே வர பின்னணும். நான் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு பின்னிட்டு காட்டுறேன். இப்போ ஒரு லைன் ஃபுல்லாக போட்டுட்டேன். இந்த மாதிரி அருங்கோண டிசைன் கிடைக்கும். 6 முடிச்சு சேர்ந்த மாதிரி வரும். இப்படி வருதான்னு நீங்கள் பார்த்துக்கிடுங்க. இப்போ ரன்னிங் ஒயர் வந்து உள்ளே இருந்து தான் வரும், கட் பண்ணலை. அதுக்கடுத்து ரெண்டு ரெண்டாக எடுத்து நம்ம கிராஸ் not போடணும். கிராஸாக ஒரு நாட் போடணும், ரன்னிங் ஒயர் இல்லாமல். அதனால் ரன்னிங் ஒயரை கட் பண்ணாமலே மேலே வர நம்ம வச்சு பின்னணும். இந்த கூடைக்கு வந்து நான் நார்மல் ஒயர் தான் எடுத்திருக்கிறேன். பிங்க் கலர் வந்து நார்மல் ஒயர் கொஞ்சம் கனமாக தான் இருந்துச்சு. அதனால தான் 5.75 அடியில் 20 எடுத்தேன். உங்களுக்கு கிளாஸ் ஒயரோ டீலக்ஸ் ஒயரோ எடுத்தீங்கன்னா 5.5 கூட போதும். ஆனால் பிகினர்ஸாக ஃபஸ்ட்டு நீங்கள் பின்னுறதா இருந்தால் 5.75 எடுத்துக்கிடுங்க. இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கிராஸாக போட்டுட்டு அதுக்கடுத்து ரன்னிங் ஒயர் வச்சு ஒரு லைன் போடலாம். நீங்கள் முடிச்சு போடும்போது ஒவ்வொரு முடிச்சையும் டைட் ஆக்கிட்டு அதுக்கப்புறமா போடுங்க. அதுக்கடுத்து இந்த 2 ஒயர், இது ரெண்டு ரெண்டாக எடுத்து நம்ம சமமாக பின்னணும். அதனால ரெட்டைப்படையில் தான் எடுக்கணும். ஏன்னா அதனால தான் நான் 20 8 எடுத்திருக்கேன். இந்த பார்டர் பின்னுறதுனால 2 கலரும் தேவைப்படும். இப்போ அடுத்து ரன்னிங் ஒயர் உள்ளேருந்தே வரும். இந்த மாதிரி அருமையான டிசைன் கிடைக்கும். ஒரு ஒயர் கூட பக்கத்தில் இருக்கிற ஒயரை ஸ்கிப் பண்ணாமல் பின்னுங்க. ஏன்னா நம்ம கிராஸாக இருக்கிறத நேராக பின்னும்போது ஸ்கிப் பண்ண வேண்டியது இருக்கும். அதனால் பார்த்து பின்னுங்க. இப்போ மேலே வர நான் 6 அருங்கோண டிசைன் வந்துருச்சு. இப்போ வந்து ரன்னிங் ஒயரை கட் பண்ணி நான் சொருகிட்டேன். லேடன் not போட்டு சொருகியாச்சு. அதுக்கடுத்து மேலே வந்து ரெண்டு ரெண்டாக எடுத்து நான் கிராஸாக போட்டிருக்கேன். அதுக்கடுத்து நம்ம அடிபாகத்தில் ஃபஸ்ட்டு நம்ம ப்ளூ ரன்னிங் ஒயரை எடுத்து பார்டர் மாதிரி போட்டோம். இதுலேயும் அந்த மாதிரி போட்டுடலாம். இதுலேயும் காலடி இடது பக்கமாக விட்டுட்டு இந்த மாதிரி ரன்னிங் ஒயரை வச்சு நம்ம நேராக 4 லைன் போட்டுக்கிடலாம்.
இப்போ 4 லைன் போடணும். ஏன்னா ஒரு லைன் வந்து மடக்கிறதுக்கு வேணும். அதனால் இந்த ஒயரை வச்சு நம்ம 4 லைன் போட்டுடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி பின்னி பார்க்க சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்கும்போது நான் சுருக்கமாக தான் கொடுத்துருக்கேன், கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல கொஞ்சம், இடையில கொஞ்சம், லாஸ்ட்டு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கூடை பின்னுறது புரியாது. பிகினர்ஸ்க்காக சொல்கிறேன். ஃபுல்லாகவே பாருங்கள். பார்த்துட்டு 2 ரோல் வாங்குங்க. வாங்கி இந்த மாதிரி வெட்டி பின்னி பாருங்கள். பின்னி பார்த்துட்டு ஒரு தடவை புரியலை அப்படின்னா ரெண்டாவது தடவை மூணாவது தடவை வீடியோவை பார்த்து போடுங்க, உங்களுக்கு அழகாக வந்துடும். இப்போ 4 லைன் போட்டுட்டேன். போட்டுட்டு ரன்னிங் ஒயரை எணிப்படி நாட் போட்டுட்டு ரன்னிங் ஒயர் ப்ளூ ரன்னிங் ஒயரை கட் பண்ணியாச்சு. ஏன்னா ஒரு லைன் கூடுதலாக போட்டோம்னா மடக்கிறதுக்கு இது நார்மல் not கூடைக்கு சொருகிற மாதிரி மூணாவது முடிச்சில் நம்ம சொருகணும். எந்த அளவு உயர் இருக்கோ அந்த அளவு உள்ளவரை நீங்கள் சொருகிக்கிடுங்க. நான் சொருகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து ஃபுல்லாகவே ஒயரெல்லாம் சொருகிட்டோம். சொருகி கட் பண்ணியாச்சு. நீங்கள் சொருகும்போது இந்த ஹோல் வழியாக ஒயர் தெரியக்கூடாது, வெளியே பார்க்கறதுக்கு நீட்டாக இந்த அருங்கோணம் டிசைன் தெரியணும். அதுக்கடுத்து கைப்பிடி வந்து நான் லாக்கு கைப்பிடி தான் போட்டிருக்கேன். 3 அடியில் 6 ஒயர் ப்ளூ கலர் ஒயர் எடுத்து உள்ளே கொடுத்துருக்கேன். வெளியே வந்து 7 அடியில் 2 ஒயர் எடுத்து பின்னிருக்கிறேன். இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைனும் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்ன ஃப்ளவர்ஸ், இதில் ஹோல்ஸ் வந்து சின்னதாகவே இருக்கும். ப்ளூ அண்ட் ஒயிட் எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் நரம்பு வச்சு ஊசியில் தைச்சிருக்கேன். இந்த மாதிரி முத்துமணி எடுத்து ஒவ்வொரு பூவும் ரெடி பண்ணி இந்த மாதிரி தைச்சிருக்கிறேன். இந்த மாதிரி நரம்பு எடுத்திருக்கேன். இதில் வந்து 9 பூ, ரெண்டு ரெண்டாக 9 பூ வச்சுருக்கேன். ஒவ்வொரு மொத்தம் 18 பூ வந்துச்சு. இந்த மாதிரி சின்னதாக ஒரு மணி வச்சு தைச்சிருக்கேன். ரொம்ப அழகாக வந்திருக்கு. இந்த பிங்க் வந்து ஒரு ரோல் ஆச்சு. ப்ளூ வந்து உள்ளேயும் கைப்பிடிக்கும் சேர்த்து அரை ரோல் ஆச்சு, 1.5 ரோல் ஆச்சு. இந்த மாதிரி நீங்களும் போட்டு பாருங்கள். போட்டு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.